என்ட்ரி போட்டாச்சு. அந்த கே திறந்துருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் உள்ள வாட்ச்மேன் செக்யூரிட்டி இருந்தாங்க. ரெண்டும் ஒன்று தான். போய் என்ட்ரி போட்டாச்சு. என்ட்ரிக்கு என்னென்ன திரும்ப கேட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொடுத்தாங்களா அந்த பில்லு, அடுத்து வந்து நம்ம லைசன்ஸு லைசன்ஸ் ஒரிஜினல் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம ஃபைல், வண்டியோட ஃபைலு காமிச்சிட்டு அதெல்லாம் பேப்பர்லாம் கிளியராக இருக்குது அப்படின்ன உடனே நம்ம நம்பர் வாங்கிட்டு கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட உடனே வண்டியில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்லாம் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் எடுத்து வச்சுட்டு அப்படியே இப்போ லோடு இறக்குவாங்க. கூப்பிடுவாங்க, வெயிட் பண்ணுவோம். ஒரு மணி ஆச்சு இப்போ தான் விட சொன்னாங்க. அந்த வண்டியை விட்டுட்டு அடுத்து நம்ம இப்போ தான் பாயை கழட்ட போகிறேன். கழட்டிட்டு வீடியோ எடுக்கிறேன். கயிறு இது ஒன்று, இது ஒன்று, அவ்வளோதான். ஆனால் பரவாயில்ல, கயிறு கம்மியாக இருக்குது, டக்கு டக்குன்னு இழுத்தரலாம். நான் அந்த படுதால இருக்கிறத மட்டும் பார்த்து ஏமாந்துட்டேன்ப்பா. இன்னும் இங்கே இருக்குது. இதுதான் முக்கால்வாசி இங்கே தான் இருக்குது. மேலே சும்மா போட்டிருக்காங்க ரஃபா. அதான் என்னடா கயிறு கம்மியாகுதுன்னு பார்த்தா மொத்த கயிறு இங்கே இல்லவா இருக்குது. இப்போயே மூச்சு தள்ளுது. எத்தனை பேருக்கு இந்த பேட்டரி தெரியும்? அமரான் அதான் ஏற்றிட்டு வந்தோம். டைம் என்னது பற்றியா? இவெல்லாம் நிறுத்தி விட்டு வண்டி நிறுத்துங்க, சாப்பாடு போயிட்டு வரோம் அப்படின்றாங்க. மணி என்ன? மணி ஒரு மணி கரெக்டாக. Close the door. கேரளாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச வேலையே இதுதான், பிடிக்காத வேலையே இதுதான். ஏன் தெரியுமா? கேரளாவில் நல்லா குளிரும் நைட் டைமில். விடிய காலைல ஒரு ஆறு ஏழு மணிக்கிட்ட வெயில் வரும் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். அதே வெயில் பன்னெண்டு ஒரு மணிக்கு ஆச்சுன்னா சூரிய வெயில் சுட்டரிக்கும். அதிலே நின்றுக்கிட்டு இந்த மாதிரி படுதா மடிக்கிறது அது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக மடித்து முடிச்சாச்சு. துணியை பற்றி இதே வெளியில் கடை இருந்துச்சுன்னா முதல்ல ஜில் ஜில் ஜில்னு ஒரு ஜூஸ் குடிப்போம். ஆனால் உண்மையிலுமே இந்த மாதிரி டைமில் ஜில் ஜில் ஜில்னு ஏதாவது குடிச்சா வச்சுக்கோங்க, மைண்ட் அப்படி ஃப்ரெஷ் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்குறேன். இருந்துச்சுன்னா நல்லா முடிஞ்சு எடுத்து ஒட்டி விடணும். விட்டுறலாமா? வந்து பாருங்க எவ்வளோ ஒட்டி இருக்குன்னு. ஓகே, இது வரைக்கும் கலகலன்னு இருந்துச்சு. இப்போ போய் குளு குளுன்னு ஆயிடுவோம். போய் சில்லு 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 ஜூஸ் குடிப்போம். கேரளாவில் இன்னொன்று பெனிஃபிட் என்ன தெரியுமா? நம்ம இந்த மாதிரி கலப்பாக வரேன்னா இந்த மாதிரி நின்றுக்கலாம் கொஞ்ச நேரம். அந்த பக்கம் படிக்கட்டு இருந்துச்சு, ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்க, அங்கே உட்காந்துக்கலாம். தான் இங்கே கூட கல் இருக்குது, இப்படி உட்காந்துக்கலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். நல்லா காத்தோட்டமாக சில்லு சில்லுன்னு இருக்கும். வெயிலில் வெயில் ரொம்ப அடித்து ரொம்ப அலுப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி உட்காந்து வச்சுங்களேன். அதான் கேட்டேன் நான் செக்யூரிட்டிகிட்ட, கடை இருக்கும்பா முன்னாடி இருக்கும், நான் மூடி இருக்கும், ஒரே கடை தான் இருக்குது அப்படின்னாங்க. வா போய் பார்ப்போம், நம்ம நேரம் திறந்துச்சுன்னா குடிக்கலாம், இல்லைன்னா போ சுவாகா தான். எனக்குலாம் இதெல்லாம் பார்க்கும்போது கேரளாக்கே வந்துடலான்னு தோணும். ஆனால் மொழி தெரியாது. இங்கே ஒரு கடை இருக்குது, நமக்கு தேவையான கடை ஒன்றும் இல்லை. ஜெராக்ஸ் கடை இருக்குது, டைலரிங் மிஷின் கடை இருக்குது.
என்னடா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கூட இல்லையாடா. வேதனை, அவமானம், வெக்கம். இதில் போய் கேட்கணும், யோ கள்ளிப்பட்டி எப்படியா போகிறது? ஆ, முத்துப்படத்தில் ரஜினிகாந்த் ஐயா சொல்லுவார், செமையாக இருக்கும். கள்ளிப்பட்டி எப்படியா போகிறது? கண்ணு கட்டினது வாய் கட்டலன்னுவாங்களே, அது இதுதானா? பூட்டி இருக்கே.
A few minutes later.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், கூல்ட்ரிங்க்ஸ் கடையை பார்த்துட்டேன். ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி அந்த மாதிரி இருக்கு. ஆமீஸ் பேக்கரி. போய் முதல் ஜூஸை குடிப்போம். கேரளாவில் first time grape juice try பண்ணுறேன். நல்லா இருக்கு. அப்படியே திராட்சையில் சர்க்கரை போட்டு கலந்து குடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நல்லா அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி வேலை செஞ்சு நான் சொன்னல, சில்லு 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 குடிச்சா வச்சுக்கியா ஆ அப்படின்னு இருக்கு. திராட்சைலாம் இருக்குது. நான் போன டைம் கேரளா வரும்போது இது ரெண்டும் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. எதிர்ச்சியாக பார்த்தா இது இருக்குது, அது ஒரு டேஸ்ட் பண்ணிடலாமா? இதுக்கு பேர் வந்து கட்லெட்டு நம்ம ஊரில், இங்கே என்னன்னு தெரில. சாப்பிட்டு பார்த்துருவோமா? அதே தான் உருளைக்கிழங்க எனக்கு தான் பிடிச்சிருக்கு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஒரு ஜூ அந்த டிரைவர்கிட்ட ஜூஸ் கேட்டேன், வேண்டான்னாரு, வாங்கிட்டு வந்தேன். என்ன ரியாக்ஷன் பண்ணுறாரு பார்ப்போமா? சாப்பிட்றீங்களாண்ணா? இல்லை என்ன ஜூஸ் ஒரு இதாக அவருமா. Experimental success. மணி ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளோதான். எப்படின்னு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இறக்கிடுவாங்க. Let's just waiting moment. ஆனால் டக்கு டக்குன்னு இறக்குறாங்கப்பா. சீக்கிரம் இறக்கி விட்டாங்கன்னா ஓடிடலாம். ஆனால் இன்றைக்கி ஏற்றுவாங்களான்னு தெரியல. சப்போஸ் இன்றைக்கி ஏற்றினா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு ஒரு நாள் ஆல்ட் ஆகிட்டு திங்கக்கிழமை ஏற்றணும்.
പറയാല പിള്ളേരെ കൂടി ബേക്കം കൂടി വായിച്ച് വാരി പൈനാപ്പിൾ ഉമ്പട്ടിങ് ഓരോന്നെല്ലാം എടുക്കാൻ പറ്റുള്ളൂ. ഇങ്ങനെയൊക്കെ എടുത്ത് പിള്ളേർക്ക് കിട്ടണില്ല. തലക്ക് പറഞ്ഞ പിള്ളേർ എന്തിനു ചിരിച്ച.
டைம் பார்த்தீங்கன்னா நாலரை மணி ஆயிடுச்சு. கரெக்டாக நாலு இருபத்தி ரெண்டு. லோடெல்லாம் இறக்கி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நேராக இப்போ ஒரு ரிசீவ்டு வாங்குறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. கரெக்டாக இறங்குன உடனே போய் கேட்டால் இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. வாங்கின உடனே வாங்கியாச்சு. இப்போ நேராக அவ்வளோதான் கிளம்பிட்டோம் அடுத்த லோடுக்கு. எப்படியும் நாளைக்கு சண்டே ஏற்ற முடியாது. என்ன லோடு அப்படின்னு கேட்பீங்க, அது வந்து சர்ப்ரைஸ், ஏற்றும் போது சொல்கிறேன். நாளைக்கு நாளைக்கு விட்டு திங்கக்கிழமை காலை, ஏன்னா திங்கக்கிழமை தானே, திங்கக்கிழமை ஏற்றுவோம். இப்போ நேராக எங்கே ஆஃபீஸ் எங்கே இருக்குது? காலடி. காலடி. காலடிக்குள்ளே போய் நிறுத்திட்டு இன்னொரு வேலை இருக்குது வண்டியில், அதை வந்து இப்போ போகிற வழியில் பார்த்துட்டு சொல்கிறேன், சொல்லக்கூடாது, காட்டுறேன். கிளியர் ஸ்டோபஸ் கனியஸ் டூ ஹார்ட் வேர்த்து கொட்டி. வரல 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 வாங்க தலைவா, கதவை தெருங்கோ. ஓகே, கம்பெனி விட்டு அவுட் ஆகிறோம். ரோடு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஐஸ்கிரீம் வண்டி ஏனும் போலாம் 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 போலாம். வெற்றிகரமாக பயணத்தை முடித்துவிட்டு அடுத்த பயணத்துக்கு சென்று கொண்டிருக்கிறோம். நான் பேட்டரி பார்த்துட்டு அங்கேயே கேட்கலாம்னு நினைச்சேன்னா எல்லாரும் இருந்தாங்க, சரி வேண்டாம் அப்படின்னு வெளியே வந்து கேட்கலாம்னு நினைச்சேன். இப்போ நம்ம அமரான் கம் அந்த பேட்டரி பார்த்தீங்களா, அந்த பேட்டரி நீங்கள் யாராவது யூஸ் பண்ணுறீங்களா? அந்த பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க. நம்ம நாங்கள் ஏற்றிட்டு வந்தது வந்து யூபிஎஸ் பேட்டரி, பெரிய பேட்டரி. அதுக்கு அந்தாட்ட இன்னொரு வண்டி இருந்துச்சு, அது வந்து பைக் பேட்டரி. ஃபுல்லாக கவர் பண்ணி ரொம்ப இது பண்ணு ரொம்ப ஒரு ஃபுல்லாக பேஸாக வச்சுருந்தாங்க. அந்த பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஏற்கனவே ஒரு பேட்டரி யூஸ் பண்ணேன். அந்த பேட்டரி கம்பெனி வந்து பேர் ஏதோ ஒரு பேர், அந்த அந்த கம்பெனி இப்போ இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் ஸ்ப்ளெண்டர் பைக் வச்சிருக்கேன்ல, அந்த பைக்கில் கிட்டத்தட்ட பைக் வாங்கினப்ப பதினேழு மாடல் அது வாங்கி இன்ன வரைக்கும் அதே பேட்டரி தான் யூஸ் ஆகுது. பேட்டரியோட லைஃபு டூ இயர்ஸ் தான். அந்த பேட்டரி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் உழைக்குது இன்னும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பேட்டரி நல்லா உழைக்குதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா, இந்த பேட்டரியை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. போயிட்டு இந்த அந்த அட்டையெல்லாம் ஏற்றி வச்சிருந்தாங்க, அது எல்லாத்தையும் போய் எடுத்து கீழே போட்டுடலாம். அங்கேயே எடுத்து போகல கேட்டா கொஞ்சம் தூரம் போங்க, அங்கே இடம் இருக்கு, அங்கே எடுத்து போட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. இந்த அட்டை ஏற்கனவே கட் ரெடி பண்ணி வச்சு போட்டுடலாம். இந்த அட்டையை நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு யார்ட்டையாவது கொடுத்தா கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபா வரும், ஐம்பது ரூபா கூட வரும். ஆனால் வந்து நம்ம இங்கே சும்மா கொடுத்துட்டு போகிறோம். இதுக்காக தூக்கிட்டா போ அப்படி அப்படின்னு அவியில கேட்பீங்க அப்படின்னு. தான் வந்து அடிக்கடி கேரளா ரொம்ப லேட்டாக வந்தாலும் அந்த கேரளாக்குள்ளே வந்தாலே ஒரு தனி ஃபீல் தான். ஏன்னா வந்து அந்த பச்சை பசுமையான ஒரு பசுமையான ஒரு உலகம்னு சொல்லலாம். எல்லாருமே மரம் வளர்ப்பாங்க. எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மரம், செடி, கொடிகள், ஆஹ் தாவணி, என்னது தா தாவிர தாவ என்னது
Uh.
Smoke it up.